அம்மா, இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறீங்க? இன்னைக்கு அம்மா உங்களுக்கு கோபத்தை பத்தி ஒரு கதை சொல்ல போறேன். ஏன்னா பெரியவங்களுக்கு கோபம் வருதோ இல்லையோ, உங்களை மாதிரி சின்ன பசங்களுக்கும் இள வயசு பொண்ணு பசங்களுக்கும் தான் கோபம் அதிகமா வருது. அதனால அம்மா இன்னைக்கு உங்களுக்கு கோபத்தை பத்தி சொல்றேன். அப்பனாதான் கோபத்தோட விளைவுனால நீங்க என்ன இழக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஊர்ல அடர்ந்த காட்டுல ஒரு சிறுத்தை வாழ்ந்து வந்துச்சு. அந்த சிறுத்தைக்கு அழகான குட்டி சிறுத்தை ஒண்ணு இருந்தது. அந்த சிறுத்தை உங்களை மாதிரி எப்ப பார்த்தாலும் சுறுசுறுப்பா அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடி விளையாண்டுட்டே இருக்கும். அவங்க அம்மா அதை பார்த்து எப்பவுமே மகிழ்ச்சியாவே சிறுத்தைக்கு பாதுகாப்பா அங்கேயே இருக்கும். ஒரு நாள் சிறுத்தை காட்டுக்குள்ள ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தப்போ அங்க நல்ல ஒரு முள்ளம் பன்றி தூங்கிட்டு இருந்ததாமா. சிறுத்தை அதை பார்க்காம அந்த முள்ளம் பன்றியோட காலை போய் மிதிச்சிருச்சான்.
ஐயோ ஆன்ட்டி, குட்டி சிறுத்தைக்கு என்னாச்சு?
குட்டி சிறுத்தை பயங்கரமா அழுவ ஆரம்பிச்சிருச்சான். அழுவ ஆரம்பிச்சப்பன்னு அங்க இருந்த அவங்க அம்மா ஓடி வந்தாங்களா. என்ன ஆச்சு தங்கம், என்ன ஆச்சுன்னு அவங்களும் கண்ணீரோட அழுதுட்டு கேட்டாங்களா. ஏன்னா தான் மக அழுகிறத பார்த்து அந்த பெரிய சிறுத்தைக்கு அழுகாட்சி நிக்கலையாம். எப்ப பார்த்தாலும் துரு துருன்னு விளையாண்டுட்டே இருக்கிற சிறுத்தை அழுக ஆரம்பிச்ச பின்ன என்ன செய்யறதுன்னே அந்த சிறுத்தைக்கு தெரியலையாம். குட்டி சிறுத்தை நடந்ததெல்லாம் அவங்க அம்மாட்ட சொல்லி கர்ஜிச்சுச்சான். அப்ப அந்த சிறுத்தை கோபத்துல குட்டி சிறுத்தை ஓடி போய் முள்ளம்பன்றிய கடிக்க போச்சான். பெரிய சிறுத்தையான அவங்க அம்மா, தப்புடா தங்கம், உன் மேலதான் தப்பு, அது படுத்து உறங்கிட்டு தான் இருந்தது, நீ தான் அங்கேயும் இங்கேயும் ஓடி போன, அதோட கால போய் மிதிச்ச, அதனால தப்பு நம்ம மேல வச்சுட்டு அடுத்தவங்கள சொல்லக்கூடாது, கோபத்துல எந்த ஒரு முடிவையும் எடுக்க கூடாதுன்னு அவங்க அம்மா புத்திமதி சொல்லிச்சான். அதுக்கு குட்டி சிறுத்தை சொல்லிச்சான், இருந்தாலும் வலி எனக்கு தானமா, எனக்கு தானே வேதனையாவும் இருக்கு, அது உறங்கிட்டு தானே இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களாம், வலி உனக்கா இருந்தாலும் நீ தான் போய் மிதிச்ச, நீ தான் அதை சீண்டி பார்த்த, ஆனாலும் அது இனியும் எந்திரிக்கவே இல்லை, உனக்கு வலி ஏற்பட்டதால அதுக்கும் ஒரு முள்ளு உடஞ்சிருக்கு தானே செய்யும், அதுக்கு முள்ளம் பன்றின்னு பேர் இருக்கும்போது அந்த முள்ளு இல்லைன்னா அதுக்கும் வலிக்கதான் செய்யும், தப்பு உண்மையிலதான் தங்கம், நீ அடுத்தவங்களை தண்டிக்கிறது மாபெரும் தப்புன்னு அவங்க அம்மா நடந்த தப்ப அதுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சாங்களாமா. அந்த சிறுத்தையும் அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அம்மாட்ட மன்னிப்பு கேட்டுச்சான். மன்னிப்பு கேட்ட சிறுத்தை, அம்மா நான் கோபத்துல புத்தியை இழந்திருப்பேன், நீங்க வந்தது நல்லதா போச்சுமானே அவங்க அம்மாட்ட சொல்லிச்சான். அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களாம், நம்ம எவ்வளவுதான் நல்லது செஞ்சிருந்தாலும் அதை யாரும் சொல்ல மாட்டாங்க, ஒரு நிமிஷத்துல நம்ம கோபத்துல புத்தியை இழந்துட்டு ஆத்திரத்துல ஏதாவது செஞ்சோம்னா அதைத்தான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி நம்ம பேரை கெட்ட பேரா ஆக்குவாங்க. உங்களுக்கு சின்ன பசங்களுக்கு கோபம் வரும்போது கையில இருக்கிறத தூக்கி வீசுறது, பக்கத்துல இருக்கிறத தூக்கி வீசுறது, கையில கிடைச்சதெல்லாம் உடைக்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது தங்கம். ஏன்னா நீங்க ரொம்ப நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கியிருந்தாலும் ஆனா வெளியாளுக பக்கத்துல இருக்கும்போது இந்த செயலெல்லாம் செஞ்சீங்கன்னா அவங்க உங்க பேரவே கெடுத்துருவாங்க. அதனால எந்த காரணத்தை கொண்டும் கோபத்தினால புத்தியை இழக்கக்கூடாது தங்கங்களா. நீங்களும் பெருசாக பெருசாக இனிமேல் வளர வளர உங்க கோபத்தை குறைச்சு புத்திசாலித்தனத்தோட புத்தியை பயன்படுத்தி வரணும். அப்ப குட்டி சிறுத்தை அவங்க அம்மாட்ட சொல்லிச்சான், அம்மா கோபம் ஒரு மோசமான செயல், அது நம்மளை வந்து என்ன செயலை வேணாலும் செய்ய தூண்டும், நம்ம தான் யோசிச்சு பாதுகாப்பா செயல்படணுங்கிற உண்மையை நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிச்சான். அவங்க அம்மாவுக்கும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்ததா. சரி, இதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அம்மா நான் சொல்லவா, கோபம் ஒரு இயல்பான உணர்ச்சி தான், அதை எப்படி கட்டுப்படுத்தணும், எங்க அமைதியா கடைப்பிடிக்கணும்னு நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். ஆமாண்ட தங்கம், அதேதான்.
ஆண்டி ஆண்டி எனக்கு இன்னும் ஒரு பாயிண்ட் புரிஞ்சுது.
சொல்லுங்க தங்கம்.
குட்டி சிறுத்தை அவங்க அம்மாட்ட சொல்லிச்சான், கோபம் வந்தா எப்பவுமே அமைதியா யோசிச்சு செயல்பட வேணும்னு, கோபத்துல எடுக்கிற முடிவு தப்புன்னு சொல்லியிருக்கு.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி இல்லைன்னு சொல்லுவாங்க, கோபத்தை எப்பவுமே வெளிக்காட்டக்கூடாது. ஆண்டி நான் ஒண்ணு சொல்லவா? சொல்லு தங்கம்.
தவறு செய்யும் போது மன்னிப்பு கேட்க தயங்கக்கூடாது. தவறு மன்னிக்கும் போது அன்புதான் பெரிய சக்திங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் ஆண்டி. இந்த கதையோட நோக்கமே அதுல தான் இருக்கு. ஆமாங்க தங்கம், யார் தப்பு செஞ்சிருந்தாலும் அவங்களா இறங்கி மன்னிப்பு கேட்கும் போது அவங்கள நம்ம மன்னிச்சிடணும். சரி, இப்போ நீங்க எல்லாரும் போய் ஹோம்ஒர்க் இருந்தா செஞ்சு நல்ல பிள்ளைகளா படிச்சுட்டு சாப்பிட்டு தூங்குங்க.